பெ. வடிவேலு தலைமையில் நடைபெற்ற நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மக்களுடன் ஸ்டாலின் உதவி மையம். நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் கணபதிபுரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசின் அனைத்து துறைகளின் சார்பிலும் அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் கணபதிபுரம், சித்தூர், முருங்கை, பின்னாவரம், மாங்காட்டுச்சேரி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளையும் மனுக்களையும் அளித்தனர். இந்த முகாமின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அறிவுறுத்தலின்படி நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் உதவி மையம் அமைக்கப்பட்டிருந்தது. அதில் தன்னார்வல தொண்டர்கள் ஈடுபட்டு முகாமில் மனுக்களை கொடுக்க வந்த பொதுமக்களுக்கு உதவிகரமாக கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை எழுதி கொடுத்து உதவி செய்தனர். மேலும் முகாமிற்கு வருகின்ற பொதுமக்களுக்கு குடிநீர், குளிர்பானங்கள், தேநீர் போன்றவற்றை வழங்கி அவர்களை இன்முகத்தோடு வரவேற்றனர். இந்த முகாமில் நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக கழக செயலாளரும் நெமிலி ஒன்றிய பெருந்தலைவருமான பெ. வடிவேலு அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், நெமிலி வட்டாட்சி வளர்ச்சி அலுவலர்கள், நெமிலி மத்திய ஒன்றிய செயலாளர் பெருமாள், கணபதிபுரம் ஒன்றிய குழு உறுப்பினர் சரஸ்வதி, பார்த்திபன், துணைத் தலைவர் சேகர் மற்றும் நிர்வாகிகள் நரசிம்மன், ஆனந்த், சம்பந்தன், கிருஷ்ணன், சுதர்சன், ரோஷன், பரத்ராஜ், லட்சுமிபதி, லோகநாதன் மற்றும் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
இருங்க, நாங்கள் முடியல. நீங்கள் எடுங்க. ஆமாம் ஆமாம், உங்களை வந்தால் பாக்கியம்.
அது தெரியலையா வெங்கடேசனா?
கை கை போடு.
சரி.
மோகன் சார் வந்து நெமிலி ஒன்றியம், அது கிழக்கு ஒன்றியம்.
ஆமாம், இங்கே ஏதாவது பார்க்க.
இங்க அமைச்சிருக்க முகாம், எங்க ஊர்ல அமைச்சிருக்க முகாமுக்கு நாங்க வந்திருக்கோம். எங்க மாமியாருக்கு விதவை பென்ஷனுக்காக எழுதி கொடுக்க வந்திருக்கோம். திமுக சார்பில் அமைச்சிருக்க இந்த உதவி இது வந்து நாங்க வந்து எழுதியிருக்கோம். படிக்க தெரியாத வயது ஆனவர்கள்லாம் எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும். அவங்க எழுதி கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப நன்றி. உதவி நல்லா இருக்கு.
மகளிர் குழு உரிமை தொகைக்காக வந்திருக்கோம். இங்க படிக்காதவங்கள இருந்து எல்லாருக்கும் ரொம்ப உதவியா இருக்கு. மு க ஸ்டாலினுக்கு மிக்க நன்றி. எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு இங்கே வந்து ஃபில் பண்ணி தராங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எல்லாருக்கும். ரொம்ப நன்றி மு க ஸ்டாலின்.
சீப் எடுப்பா தலையில இருந்து. உங்க ஆள் தான் எடு. தலைமை சொல்ற அப்புறமா தான் கொஞ்சம் விறுவிறுப்பாச்சு. வீடியோ அனுப்பிச்சு பார்த்தீங்களா? அப்படியா? Super super.